கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மூலத்திரிகோணஸ்தானமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நண்பராக இருக்கக்கூடிய ராகுவுடன் சேர்க்கை பெற்று பலமாக பணவசிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். இது அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சஞ்சார அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேது பலமாக நல்லபல அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் நினைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான திட்டங்களையும் கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தின் அதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்ப்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலை பிரம்மாண்டமான பணப்புழக்கங்களின் காரணமாக அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வீட்டுமனை, சொத்து போன்றவற்றை வாங்குவது ரீதியான முயற்சிகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் மேற்கொண்டால் அவ்வாறான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான எளிதான முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு சொகுசான புதிய விலை உயர்ந்த வாகனங்களை வாங்க முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மூத்த அதிகாரிகளுடைய நிர்வாகத்தினர்களுடைய ஆதரவு அதிகம் உண்டு. இதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முக்கியமான கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதால் உங்களுடைய உடல் உஷ்ணம் அதிகரிக்கலாம். பிரயாணங்கள் அதிகரித்து உடல் சோர்வு, உடல் அசதி ஏற்படலாம். என்றாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அதாவது சூரியனை பலமாக பார்ப்பதால் சூரியனால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், உடல் உபாதைகள் என அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உடல் நல ஆரோக்கியமும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு லாபஸ்தானத்திற்குள்ளிருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை கேதுவை பலமாக பார்வையிடுவதாலும் கேதுவால் பன்மடங்கு அதிக அளவிலான நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம், தெம்பு, உத்வேகம், புத்துணர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் எட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் எட்டாமிடம் என்பது விதிவிலக்காக நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் புதன் பகவானின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் காணாமல் போகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பன்னிரண்டாம் இடத்தில் செவ்வாய் பின்னோக்கி வக்ர நிலையில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் செவ்வாய் லாபஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வேலைப்பளு அனைத்தும் விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இடையூறுகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் பொன் பொருள் ஆடை வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை லாபஸ்தானத்தை நோக்கி பனிரெண்டாம் இடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சுப பலம் பெற்ற சுக்கிரன் உச்ச நிலையில் ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனம் ராசி குருவின் வீடு இந்த குரு வீட்டில் சுக்கிரனும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபம் ராசி சுக்கிரனின் வீடு இந்த சுக்கிரனின் வீட்டில் குருவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் திடீர் பணவரவுகள் என பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இதுவரையில் சிறிதளவான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் கூட மிக பெரிய அளவிலான கடினமான உழைப்பை போட்டும் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது அமைந்திருக்கக்கூடிய குரு செவ்வாய் சுக்கிரன் புதன் கேது ராகு போன்ற பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அற்புதமான அருமையான சாதகமான சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே எளிதாக இனிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுப நிகழ்வுகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுப விசேஷங்களை பிரம்மாண்டமாக அதிக அளவில் செலவு செய்து அற்புதமாக அருமையாக சந்தோஷமாக கோலாகலமாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு தக்க தருணத்தில் பண உதவி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி வெகுகாலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த வாரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று மிகப்பெரிய அளவிலான சுபபலம் பெற்றிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அதைவிட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக தெளிவுபடுத்துகின்றன. கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உத்தியோகத்திற்கு காரணகர்த்தாவான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் சனியின் அஷ்டமதோஷங்களை உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபபலம் பொருந்திய புதனும் குறைக்கிறார்கள். எனவே உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய விரோத மனப்பான்மை மறையும். மூத்த அதிகாரிகளுடைய கெடுபிடிகளிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்றாலும் பணிச்சுமை பொறுப்புகள் சற்று அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம் அல்லது நிறுவன மாற்றங்கள் கூட ஏற்படலாம். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தை பற்றியான கவலைகள் அதிகரிக்கலாம். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்றாலும் அதிக முயற்சிகளை போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் காரணமாக அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் பன்னிரண்டாம் இடத்தில் செவ்வாய் பின்னோக்கி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தொழில் ரீதியான வியாபாரம் ரீதியான பொறாமைகளும் போட்டிகளும் மறையும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் சுக்கிர பகவான் சுப பலம் பெற்று குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் நிதி சார்ந்த விஷயங்களில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய விற்பனைகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏனெனில் வியாபாரத்திற்கும் தொழிலுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தொழில் வியாபாரம் ரீதியான பிரச்சனைகள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சக கூட்டாளிகளுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் அவர்களால் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
இது உங்களுக்கு மன திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த தருணத்தில் ஒரு சில கலைஞர்கள் வெளிநாட்டிற்கு சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளை இந்த தருணத்தில் மீண்டும் தாராளமாக ஆரம்பிக்கலாம். குறைந்த முதலீட்டில் அதிக அளவிலான லாபங்களை ஈட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் துறையை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் உச்சம் பலம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் அற்புதமான அருமையான அமோகமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைகிறது. இதுவரையில் உங்கள் மீது இருந்து கொண்டிருக்கின்ற வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிந்தேறும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்புகளுக்கு ஆதரவுகளையும் முன்னேற்றங்களையும் குறிக்கக்கூடிய கிரகங்கள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் கேள்விகளுக்கு பதில் அளிக்கும்போது உங்களுடைய நினைவாற்றல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய படிப்பில் எந்த விதமான கவனச்சிதறல்களும் இல்லாமல் கவனத்துடனும் ஈர்ப்புடனும் ஆர்வத்துடனும் படிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பன்னிரண்டாம் இடத்தில் வக்ரநிலையில் பின்னோக்கி லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாலும் விவசாயத்துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய மற்ற கிரகங்களும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. இந்த வாரத்தில் குருவும் சுக்கிரனும் அற்புதமான சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபவிசேஷங்கள் நிறைந்து இனிதாக நடக்கும். அஷ்டமசனி காலகட்டம் முடியும் தருவாயிலிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள்.